விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி செக்கரியா முன்னுரை. செக்கரியா நூலை இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கலாம். முதற் பகுதி ஒன்று முதல் எட்டு அதிகாரங்கள். இப்பகுதி கிமு ஐநூற்று இருபது முதல் ஐநூற்று பதினெட்டு வரையுள்ள காலத்தை சார்ந்தது. இதில் எட்டு காட்சிகள் அடங்கியுள்ளன. எருசலேமின் மீட்பு, கோவில் மீண்டும் கட்டி எழுப்பப்படும் என்ற வாக்குறுதி, இறைமக்கள் தூய்மைப்படுத்தப்படுவர் என்ற அறிவிப்பு, மெஸ்ஸியாவின் வருங்கால ஆட்சி ஆகியன சிறப்பாக எடுத்துரைக்கப்படுகின்றன. இரண்டாம் பகுதி ஒன்பது முதல் பதினான்காம் அதிகாரங்கள். இப்பகுதியில் அடங்கியுள்ள குறிப்புகள் அனைத்தும் பிற்காலத்தைச் சேர்ந்தவை. இப்பகுதி மெஸ்ஸியாவை பற்றியும் இறுதி தீர்ப்பை பற்றியும் எடுத்துரைக்கின்றது. நூலின் பிரிவுகள் மூன்று. முதற் பிரிவு எச்சரிப்பும் நல்லன குறித்த அறிவிப்பும், அதிகாரம் ஒன்று முதல் அதிகாரம் எட்டு வரை. இரண்டாவது பிரிவு வேற்றினத்தாருக்கு வரும் தண்டனை தீர்ப்பு, அதிகாரம் ஒன்பது இறை வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. மூன்றாவது பிரிவு வருங்கால வாழ்வும் செழுமையும், அதிகாரம் ஒன்பது இறை வசனங்கள் ஒன்பது முதல் அதிகாரம் பதினான்கு இறை வசனம் இருபத்தி ஒன்று வரை.